அதுல ஒருவர் விரல் மிண்டர் என்று ஒருத்தர் இருந்தார். கொஞ்சம் கோபக்காரன். சில பேருக்கு பிறவியிலேயே சில குணம் இருக்கும், போகாது. நீங்க என்ன போட்டு தேய்ச்சாலும் அது போகாது. சில பேருக்கு டக்குன்னு கோபம் வரும். அது அவருடைய இயல்பு. விரல்மண்டருக்கு அப்படி ஒரு இயல்பு. ஆனா நல்ல சிவபக்தர். திருவாரூர் என்ற ஊரிலே கோயிலே தேவாசிரிய மண்டபம் என்று ஒரு மண்டபம். அந்த காலத்துல என்ன செய்வார்கள் என்றால், சைவ அடியார்கள் எல்லாரும் ஒன்று கூடி இருந்து சிவனை பற்றி பேசுவார்கள், அவனுடைய புகழை பேசுவார்கள், அவனை பற்றி பாடுவார்கள். நான் எப்பவும் சொல்றேன் பாருங்க, கூடி இருந்து வழிபட்டால் அந்த வழிபாட்டுக்கு வைராக்கியம் அதிகம். இறைவனை அடைவதற்கு குரு, லிங்க, சங்கமம் என்று மூன்றை சொல்லி இருக்கிறார்கள். இந்த சங்கமம் என்பது சேர்ந்து எல்லாருமாக சேர்ந்து இறைவனை புகழ்வது, பாடுவது. அப்படி இவர்கள் இறைவனுடைய பெருமையை சிவனடியார்கள் எல்லாம் கூடி பாடிக்கொண்டிருந்தார்கள். அப்போ சுந்தரமூர்த்தி நாயனார் வந்தார். அவர் சிவபெருமானுக்கு தோழர். அப்படி ஒரு ஸ்டாண்ட் அவருக்கு. அவருக்கு சிவபெருமான், அவருக்கு தம்பிரான் தோழர் என்று பெயர். சிவபெருமான் அவரை ஃப்ரெண்டா தான் வச்சிருந்தார். ஃப்ரெண்டா வச்சிருந்தா எந்த அளவுக்கு வச்சிருந்தாருண்டா அதை சொன்னால் கவலைப்படுவீர்கள். இவருக்கு காதல் வந்த உடனே சிவபெருமான் தான் லவ் லெட்டர் கொடுத்து அனுப்பினார். இப்படி ஒரு சமயம் இருக்குமா? நீங்க எனக்கு சொல்லுங்க. மூல முழு முதற் கடவுள்கிட்ட ஒருத்தர் இந்த பெண்ணை நான் கல்யாணம் கட்ட விரும்புகிறேன், அவள் மாட்டேன் என்றால் இந்த லவ் லெட்டரை கொண்டு போய் நீ தான் கொடுத்து எங்களை சேர்த்து வைக்கணும்னு சொல்லி இந்த ஆள் சிவபெருமான் மண்ணுல கால் தோய நடந்து போச்சுதான். பைத்தியக்காரன் அந்த ஆளுக்கு பேர் வச்சது ரொம்ப சரி. யாருக்கு? சிவபெருமானுக்கு. பித்தா என்று அவர் அதனால பாடினார். அப்போ இவர் இப்படி பண்ணிவிட்டார். இந்த தம்பிரான் தோழர் வருகிறார். சிவபெருமானுக்கு அவ்வளவு வேண்டப்பட்டவர். அவர் வந்தார், பார்த்தார், சிவனடியார்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பேசிக் கொண்டிருக்கிற பொழுது அவர் என்ன நினைச்சார் என்றால், இந்த நேரம் நான் குறுக்கால போனா நான் அவங்களுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ண வேணும், பிறகு அவர்கள் எனக்கு நமஸ்காரம் பண்ண வேணும், இந்த நேரத்திலே சிவபெருமானை பேசிக் கொண்டிருந்த அந்த விஷயம் தடைப்படும், ஏன் அப்படி போவான், நான் ஒரு சைட்டா போவோம்னு நினைச்சிட்டு அந்த ஆள் கும்பிட இல்லை, மனதால கும்பிட்டு கொண்டு ஒரு ஓரமா உள்ளுக்கு போயிட்டு. இப்ப இதை விரல் மிண்டர் கவனிச்சிருக்க மாட்டார். இது என்னுடைய அபிப்பிராயம், இது சேர்க்கலாத ஒன்றும் சொல்ல இல்லை, கொஞ்சம் நானும் என் பாட்டுக்கு விடுறது. ஏன் சொல்றேன்டா கவனிச்சிருக்க மாட்டான்னு, கவனிச்சிருந்தா அவர் அங்க சங்கமத்துல சரியா இருக்க இல்லைன்றல அர்த்தம். இதால ஒருத்தர் போறத நீங்க கவனிச்சிட்டீங்கன்னா என் பேச்ச கேட்க இல்லைன்றதான் அர்த்தம். ஆகவே இவர் கவனிச்சிருக்க மாட்டார். யாரோ ஒருத்தன் இந்த சும்மா ஒருத்தன் வந்து உட்கார்ந்திருப்பான் சுண்டல் சாப்பிடுறதுக்கு. அவன் என்ன செய்தான், சுந்தரர் இப்படி போறதை கண்டோன்னா அவனுக்கு ஆரையாவது கொழுவி விட வேணும். அவன் என்ன செய்தான், இப்ப சுந்தரர் போறதை கவனிச்சான். இவர் கோபக்காரன்னு தெரியும், தட்டினார் விரல் மிண்டரை. விரல் மிண்டர் திரும்பி பார்த்தார், என்னன்னு கேட்டார்.
போய் என்ன எல்லாரும் சிவபெருமான பாடிக்கொண்டிருக்கீங்க, ஒருத்தர் உங்களுக்கு ஒரு நமஸ்காரம் கூட, இந்த அடியார்களுக்கு ஒரு நமஸ்காரம் கூட பண்ணாம உள்ள போனார், கவனிச்சிங்களான்ட்டார். இதை கேட்டோன்னே விரல் மிண்டருக்கு கோபம் வந்து, அப்படி ஒருத்தன் போனானா? யார் போனான்? அவர் சுந்தரர் போனார் ஐயா. சிவபெருமான் தம்பிரான் தோல் என்று சொல்ற சுந்தரர் உள்ளுக்கு போயிட்டார் ஐயா. ஒருத்தருக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணையில சிவனடியார்கள் இவ்வளவு பேர் இருக்கு, கும்பிடாம போயிட்டார். விரல் மிண்டருக்கு கோபம் வந்து விட்டது. எழும்பி அப்படியா, அப்படி சுந்தரர் எப்படி போகலாம், அடியரா அப்படியான்னு சத்தம் போட்டார். இவன் விடுறதா இல்லை. யார் இந்த சண்டை மூட்டுறவன்? அவன் என்ன செய்தான், சும்மா சத்தம் போட்டா போதுங்களா சாமி, உள்ள போயிட்டார் அவர், இப்ப அவருக்கு என்ன பனிஷ்மெண்ட் அதை சொல்லுன்ட்டான். சுந்தரர் உள்ள போயிட்டார் அல்லவா, கும்பிடையில சிவனடியாரு, அதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்க வேண்டாமா? என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்க போற அதை சொல்லு, துணிவு இருந்தா அதை சொல்லுன்ட்டு இவன் கண்டி விட்டான். அவரும் பார்த்தார், இது என்னடா சிக்கலா போச்சுன்னு சொன்னார். பனிஷ்மெண்ட் தானே கொடுக்க வேண்டியதுதான். சிவனடியாரை கும்பிடாம ஒருத்தன் போனானா அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க வேண்டியதுதான். என்ன பனிஷ்மெண்ட் திருப்பி திருப்பி சொல்லிக்க, என்ன பனிஷ்மெண்ட் உடனே அவர் சொன்னார், சுந்தரரை நான் சைவத்தில் இருந்து விலக்கி வைக்கிறேன், சுந்தரன் சைவத்துக்கு புறகு என்றார். சுந்தரனை சைவ சிவபெருமான் ஏற்றுக்கொண்ட ஆளை இவர் என்ன செய்கிறார், சைவத்திலிருந்து நான் சுந்தரனை விலக்கி வச்சு விட்டேன் சொல்லி முடிச்சுட்டு உட்கார்ந்து திருப்பி கதை கேட்க தொடங்கினார். இவன் விடுறதா இல்லை, திருப்பி தட்டினான். டேய் அதுதானேப்பா போன சுந்தரனுக்கு தண்டனை கொடுத்துட்டேனே, சுந்தரன் சைவத்துக்கு புறகு என்று சொல்லிட்டேனே, இப்ப என்ன திருப்பி தட்டுறேன்டோனே. அது இல்லை சாமி, சுந்தரர் போனார் தண்டனை கொடுத்துட்டீங்க சரி, உள்ள போன சுந்தரரை சிவபெருமான் ஏற்றுக்கொண்டாரே அவரே என்ன பண்ண போறீங்க என்றான். ஆளையால் மனுஷனோட கொழி விட்டு காணாது கடவுளோட கொழி விடுறான். உள்ள போன சுந்தரரை சிவபெருமான் ஏற்றுக்கொண்டார். அப்ப போன சுந்தரருக்கு தண்டனை கொடுத்துட்டு உள்ளுக்கு போன சுந்தரரை சிவபெருமான் ஏற்றுக்கொண்டாரே, அப்ப அவருக்கு என்ன தண்டனை கொடுக்க போறீங்கன்னு கேட்டான். இவர் யோசிச்சார், அப்படியோ சரி கொடுக்க வேண்டியதுதான் தண்டனை என்றால் எல்லாருக்கும் சமமான தண்டனை. சிவனடியாரை மதிக்காம போனதனாலே சுந்தரனை நான் சைவத்திலே புறகு என்றேன். இப்ப சிவபெருமானம் ஏற்றுக்கொள்ளவில்லையா, விஷயம் முடிஞ்சது. சுருக்கமாக சொல்லுகிறேன், சிவபெருமானும் சைவத்துக்கு புறகு என்றார் ஒருத்தர். அடப்படுவாவி மனுஷா, சைவத்தினுடைய மூல முதுமுதல் கடவுள் எதுவோ அந்த சிவனை சொல்லுகிறார். சிவபெருமான் ஏற்றுக்கொண்டார் என்றால் சிவபெருமானை நான் சைவத்திலே இருந்து தள்ளி வைக்கிறேன், அவர் சிவபெருமானும் சைவத்துக்கு புறகு என்று விட்டார். இவ்வளவும் பெருசு இல்லைங்க. இப்படி ஒருத்தர் சொல்லலாமா? நீங்க வேற ஒரு சமயத்துல போய் அந்த சமய கடவுளை நான் சமயத்துல தள்ளி வைக்கிறேன்னு சொல்லிட்டு உயிரோட வந்துருங்க பார்ப்போம், உயிரோட வந்துருங்க பார்ப்போம், நான் அந்த கடவுளை தள்ளி வச்சு விட்டேன் சமயத்துல இருந்து ஒருத்தன் சொல்ல முடியுமா? ஒருத்தர் சொல்றாரு பாருங்க, நம்ம சைவத்திலிருந்து ஒருத்தர் சொல்றார், நான் அவரை கும்பிடாம போனவனையும் தள்ளி வச்சுட்டேன், சிவபெருமானையும் தள்ளி வச்சுட்டேன். நம்ம சைவ பெரியார்கள் எல்லாம் உடனே ஒரு பஞ்சாயத்து கூடினார்கள்.
பஞ்சாயத்து அது எங்க கூடினு நீங்க கேட்கப்படாது. நான் சிலது என் கற்பனைக்கு பேசுவேன். எல்லாரும் பஞ்சாயத்து கூடி ஒருத்தர் செம்போட வந்து உட்கார்ந்துட்டார். இந்த விஷயம் தான் இப்படியெல்லாம் தள்ளி வச்சு ஒருத்தர் சிவபெருமானையும் தள்ளி வச்சுட்டார், சுந்தரரையும் தள்ளி வச்சுட்டார், என்ன பண்ணலாம் என்ற உடனே அந்த சைவ பெருமக்கள் எல்லாம் சேர்ந்து என்ன சொன்னார்கள் தெரியுமா? இந்த 63 சீட் தானே சைவத்தில் இருக்குது, அதுல ஒரு சீட்டை இந்த ஆளுக்கு கொடுத்துடலாம் என்றார்கள். கடவுளை தள்ளி வைத்த மனிதனை சைவத்தினுடைய சிவனடியார்கள் ஒருவரா நாம சேர்க்க வேண்டும், அதுக்கு ஒரு இடம் கொடுங்கோ. விரல் மிண்டரும் சைவ அடியார்களிலே ஒருவர் என்று சொல்லி அவரையும் சைவ அடியார்களுக்குள்ளே ஒருவராக சைவம் சேர்த்து கொண்டதென்றால் சைவத்தினுடைய சுதந்திரம் எந்த அளவானது என்று நீங்கள் நினைத்து பார்க்கிறீர்களா? கடவுளை தள்ளி வைத்த ஒருத்தனை ஒரு சிவனடியார்களாக சேர்த்துக் கொள்வோமா? தள்ளி வைத்த ஒருவனை, அதுவும் சுந்தரர் தள்ளி வச்சதில்லை, சிவபெருமான தள்ளி வச்ச ஒருத்தனை அவனும் நம்ம சிவனடியார்ல ஒருத்தன், பாய்யா உனக்கும் ஒரு சீட், நீயும் எலெக்ஷன் கேள், சிவனடியாராக ஆக்கி விட்டார்கள். இது வேற எந்த சமயத்திலாவது நடக்குமா?